இன்றைய வேத வசனம் சங்கீதம் 32:8. நான் உனக்கு போதித்து நீ நடக்க வேண்டிய வழியை உனக்குக் காட்டுவேன், உன்மேல் என் கண்ணை வைத்து உனக்கு ஆலோசனை சொல்லுவேன். பிரியமானவர்களே, நான் என்னுடைய வேலையின் நெருக்கத்தின் நிமித்தமாய் உள்ளுக்குள்ள போராடிக் கொண்டிருந்தேன். எப்படி இதை செய்து முடிப்பேன்? இதற்கென்று கொஞ்சம் காலம்தான் கொடுத்திருக்கிறார்கள், என்ன செய்வேன் என்று உள்ளுக்குள் புலம்பிக் கொண்டிருந்த வேளையில் கர்த்தர் என்னோடு இடைப்பட்டார். பயப்படாதே, நான் உனக்கு போதித்து நீ நடக்க வேண்டிய வழியை காட்டுவேன், உன்மேல் என் கண்ணை வைத்து உனக்கு ஆலோசனை சொல்லுவேன் என்றார். அந்த வார்த்தை வந்த பிறகு எனக்குள் இருந்த பயமும் கலக்கமும் போய்விட்டது. கர்த்தர் இருக்கிறார், அவர் பார்த்துக் கொள்வார், கவலை வேண்டாம் என்று இருந்தேன். இன்றைக்கு நீங்களும் ஏதோ ஒரு காரியத்தை குறித்து கலக்கத்தோடு பயத்தோடு இருக்கலாம். ஒருவேளை பிள்ளைகளின் திருமண காரியத்தை குறித்து எப்படி செய்வது, என்ன செய்வது என்று கலக்கத்தோடு இருக்கலாம். கடன் ஒரு பக்கம், குடும்ப பாரம் ஒரு பக்கம், நிம்மதியில்லாத வாழ்க்கையை வாழ்ந்து கொண்டிருக்கலாம். தொழில் காரியத்தில் நஷ்டம் ஏற்பட்டிருக்கலாம். எப்படி சரி செய்வது என்று தெரியாமல் கலக்கத்தோடு இருக்கலாம். பயத்தோடு கலக்கத்தோடு பார்த்து கொண்டிருக்கிற சகோதர சகோதரிகளே, இன்றைக்கு கர்த்தர் உங்களை பலப்படுத்துகிறார். கர்த்தர் சொல்லுகிறார், நான் உனக்கு போதித்து நீ நடக்க வேண்டிய வழியை உனக்கு காட்டுவேன், உன்மேல் என் கண்ணை வைத்து உனக்கு ஆலோசனை சொல்லுவேன். அதாவது நீங்கள் வாழ வேண்டிய வழியை உங்களுக்கு காட்டுவார், உங்களுக்கு ஆலோசனை சொல்லுவார். பயப்படாதீர்கள், கர்த்தரிடம் ஒப்புவித்து விடுங்கள். அவர் உங்களோடு இருக்கும்போது என்ன கவலை வேண்டும்? அவர் யெகோவாயீரே, எல்லாவற்றையும் அவர் பார்த்துக் கொள்வார். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஜெபம் செய்வோம். இந்த செய்தியை கேட்கிற ஒவ்வொரு பிள்ளைகளோடும் நீர் பேசுவீராக. தகப்பனே, நீர் எங்களுக்கு வாழ வேண்டிய வழியை காட்டுவீராக. எங்களுக்கு ஆலோசனை சொல்லுவீராக. அடுத்து என்ன செய்ய வேண்டும், இதை செய்ய வேண்டும் என்று எங்களுக்கு போதித்தருளும். எல்லா காரியத்திலும் உமது கரம் இருந்து எங்களுக்கு உதவி செய்யட்டும். நாங்கள் நடக்க வேண்டிய வழியை காட்டுவீராக. சரியான ஆலோசனையை தந்து எங்களை வழிநடத்தும்.
இன்றைய நாளிலும் பிறந்த நாள், திருமண நாள் காண்கிற ஒவ்வொரு பிள்ளைகளுக்கும் மிகுந்த சந்தோஷத்தை கொடுப்பீராக. அளவில்லாத ஆசிர்வாதங்களும் நன்மைகளும் பொக்கிஷங்களும் இன்று முதல் காண செய்வீராக. வியாதியின் படுக்கையில் இருப்பவர்கள், மருத்துவமனையில் அவசர சிகிச்சையில் இருப்பவர்கள், மரண படுக்கையில் இருப்பவர்கள் என இப்படி எந்த சூழ்நிலையில் இருந்தாலும் உமது பிள்ளைகளை நீர் தொட்டு சுகமளிப்பீராக. உமது மகிமை அவர்கள் மேல் வெளிப்படுவதாக. ஒருவேளை கிறிஸ்தவரல்லாத யாராவது ஏதாவது ஒரு தேவைக்காக இந்த செய்தியை கேட்டுக்கொண்டிருந்தாலும் அவர்களின் தேவைகளை நீர் சந்திப்பீராக. கடன் நெருக்கடிகள், சுமைகள், பாரங்கள், தொல்லைகள், சுகவினங்கள், பொல்லாத ஆவிகள் என தவிக்கிற உமது பிள்ளைகளை நீர் விடுதலையாக்குவீராக. இன்றைய நாள் முழுவதும் நீர் உம்முடைய பிள்ளைகளோடு இருந்து அவர்களின் தேவைகளை சந்திப்பீராக. போக்கிலும் வருகிலும் உம்முடைய கரம் அவர்கள் மேல் இருக்கட்டும். காத்துக்கொள்வீராக. ஆமேன்.